ஏன் இப்போ எடப்பாடி சொல்லட்டுமே, 160 இடங்கள் ஏடிஎம்கே போட்டி போடும் சொல்ல முடியுமா உங்களால்? சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? ஓப்பனாக சொல்லும் போதும் கூட்டணி ஆச்சுன்னு சொல்லிடுவீங்க. உங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்ட் டீலிங் மட்டும் வந்து யாரும் பேசாதீங்க. அதிமுகவில் பேசக்கூடாது, bjpயில் பேசக்கூடாது. நாங்கள் அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் வந்து நாங்கள் வந்து கை குலுக்கிக்குவோம். ஆமாம், குருமூர்த்தி என்ன சொன்னார்? சாக்கடையை தீயை அணைக்கணும்னா சாக்கடையாக இருந்தாலும் எடுத்த நம்ம தண்ணியை யூஸ் பண்ணணும்னு சொன்னாரா இல்லையா? உங்களை சாக்கடை தான் மதிக்கிறாங்க குருமூர்த்தி. நாளைக்கு ஓபிஎஸ் உள்ளே இருப்பாருன்னு இன்னமும் அண்ணாமலை சொல்கிறாரு. ஓபிஎஸ் உள்ளே இருப்பாருன்னு இன்னமும் வந்து நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு. டிடிவி தினகரன் உள்ளே இருப்பாங்கன்னு இன்னமும் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் எடப்பாடி?
இல்ல, அவர் தான் வந்து அது மட்டுமே இல்ல, விஜயை கூப்பிடுறாரு, சீமானை கூப்பிடுறாரு. இப்ப ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
ஆமாம், எதுக்கு கண்ட்ரோல் இருக்கணும்? என்ன அடிமையை சாசனம் எழுதி கொடுத்துருக்கு ஒவ்வொரு மாநில அரசும் டெல்லிக்கு.
ஆனா அது வந்து பிரிவினைவாதம்னு அண்ணாமலை முதல் கொண்டு அறிக்கை விடுறாங்களே, இது வந்து திமுகவினுடைய ஜீன்லயே பிரிவினைவாதம் இருக்கு.
என்ன பிரிவினை? என்ன பிரிவினவாதம்? மாநில சுயாட்சின்றது பிரிவினவாதமா? அந்த மாதிரி பேசலாமா? bjpயில் சேர்ந்துட்டாலே மண்டையில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கழுவி வச்சிருவாங்களா? வேறு எதுவும்?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
2026 தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கு. நியூஸ் 18 டிபேட்ல கூட நீங்க பங்கெடுத்து எடப்பாடியினுடைய ஸ்டேட்மெண்ட்டை குறித்து நீங்க பேசியிருந்தீங்க. இது கூட்டணி ஆட்சி கிடையாது, இது வந்து கூட்டணி மட்டும்தானே தவிர கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு எடப்பாடி வந்து தெளிவுபடுத்திட்டாரு. ஏன் இதை வந்து பெருசுபடுத்துறீங்க அப்படின்ற கேள்வி அதிமுக காரர்கள் முன்வைக்கிறாங்க. இது இயற்கையான கூட்டணி தான் அப்படின்னு அமித்ஷாவும் சொல்றாரு, நயினார் நாகேந்திரனும் சொல்றாரு. ஆனால் அது சொல்லிக்கொண்டே என்னன்றாங்கன்னா, கட்சிக்காரர்கள்கிட்ட நீங்க அதிமுக பாஜக கூட்டணி குறித்து வெளியில எங்கேயும் பேசாதீங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரனும் தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு அறிவுறுத்துறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து நம்மளுடைய சீனியர் மெம்பர்ஸ் வந்து யாரும் இதை பத்தி பேசாதீங்க, கூட்டணி குறித்து வெளியில பேசாதீங்க, ஏன்னா தம்பிதுரை ஏற்கனவே வந்து கூட்டணி ஆட்சி கிடையாது தமிழ்நாட்டுல, எப்பவுமே கிடையாது, இனிமேலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு, அது ஒரு பிரச்சனையாச்சு, அதனால சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இயற்கையான கூட்டணியும் சொல்றாங்க. நீ எப்படி பார்க்குறீங்க இதை?
இவர்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களது உணர்வுகளுக்கு பயந்து தான் இவர்கள் வந்து இப்போ வந்து பூசி மெழுகிறார்கள், சப்பக்கட்டு கட்டுறாங்க. யார்? எடப்பாடி. எடப்பாடி என்றைக்கு 3 கார் மாறி போய் யாருக்கும் தெரியாமல் போய் அமித்ஷாவை சந்தித்து விட்டு பொன்னாடை போர்த்தி விட்டு ஒப்பந்தத்தில் நாங்கள் வந்து கூட்டணிக்கு சேர்கிறோம் என்று எழுதி கொடுத்து விட்டு அடமானம் வைத்து விட்டு வந்தாரோ அன்னைக்கே வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா ட்விட்டரில் போட்டார். அதை மறுத்தாரா எடப்பாடி? எடப்பாடி மறுக்கல. கூட்டணியே இல்லை இல்லைன்னு பேசிக்கிட்டு இருந்தார். நாங்கள் பார்க்க போகல, நாங்கள் போனது வேற விஷயத்துக்காக, தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கைக்காக, கோதாவரி காவிரியை இணைப்பதற்காக போனோம்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தார்.
புரியுதுங்களா? அப்போ அன்றைக்கும் பொய் பேசினார் எடப்பாடி. யாருக்காக? கூட்டணி சேர்ந்தாலே உனக்கு உன்னுடைய பதவி அங்கே போயிடும், அதிமுக தன்னை இழக்கும் என்று தெரிந்து தான் பொய் பேசினார். மக்கள்கிட்ட வந்து மறைத்தார். அதிமுக தொண்டர்களிடம் கூட்டணி இல்லை என்று மறைத்து பார்த்தார். ஆனால் அது முடியலை. ஏதோ ஒரு அழுத்தம், எடப்பாடிக்கு ஏற்பட்ட அழுத்தம். எத்தனையோ பத்திரிகையாளர்கள் சொல்கிறார்கள், இது வந்து அவர் மகனுக்கும் அவரது சம்மந்தி, அவரது மகனது கோபிரதர் சேர்ந்து.
இல்ல ஒரு தேர்தல் கணக்கும் இருக்கு. குறிப்பா வந்து மகாராஷ்டிரா, டெல்லி போன்ற தேர்தல்கள்ல வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்கு. சரி, இனிமேல் நம்ம தாமதிக்க கூடாது. நம்ம இப்பயே கூட்டணி வச்சாதான் வந்து அடுத்த ஓராண்டுக்குள்ள நம்ம வந்து வலுவாக வந்து எதிர்க்க முடியும் திமுகவை அப்படின்றனால ஏற்கனவே தவெக வரல. தவெக வந்து அவங்க வந்து முதலமைச்சர் பதவி கேட்கறாங்க. நாங்க 2.5 வருஷம் நீங்க 2.5 வருஷம்னு சொல்றாங்க. அப்ப அதெல்லாம் செட் ஆகாது. அப்போ நம்ம பாஜக கூட தான் கூட்டணி போய் ஆகணும் அப்படின்ற நிலைமைக்கு வராங்க, வந்திருக்காங்க அப்படின்னு இப்போ குருமூர்த்தி கூட சொல்லியிருந்தார் இல்லையா?
ஆமாம், குருமூர்த்தி என்ன சொன்னார்? சாக்கடையை தீயை அணைக்கணும்னா சாக்கடை இருந்தாலும் எடுத்த நம்ம தண்ணியை யூஸ் பண்ணணும்னு சொன்னாரா இல்லையா? உங்களை சாக்கடை தான் மதிக்கிறாங்க குருமூர்த்தி. உங்களை சாக்கடை தானே அவர் மதிக்கிறாரு. உங்களை சாக்கடை என்ற லெவலுக்கு தானே அவர் மதிக்கிறாரு. சசிகலா ஒரு சாக்கடை, எடப்பாடி ஒரு சாக்கடை, ஓபிஎஸ் ஒரு சாக்கடை. அப்போ உங்களையெல்லாம் சாக்கடை என்ற லெவலுக்கு தான் அவர் மனசில் வச்சிருக்காரு. அப்போ அந்த சாக்கடையாக நீங்கள் இப்போ மாறி இருக்கீங்க, அவ்வளோதானே? குருமூர்த்தி என்ற நபர் சாக்கடையாக உங்களை மதிக்கிறார், அந்த சாக்கடையாக இப்போ மாறி இருக்கீங்க. அப்போ சாக்கடையை தூக்கி எவனாவது அதிமுக தொண்டன் தன் உடம்புல பூசிக்குவானா? சாக்கடையை தூக்கி மக்கள் வந்து தன் வீட்டுக்குள்ளே வச்சுக்குவாங்களா? சாக்கடை எங்கே வைப்பாங்க மக்கள்? எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பாங்க. கூட்டணி இல்லை, கொள்கை வேறு கூட்டணி வேறுன்ற அடிப்படை கொள்கை ஏன் இந்துத்துவா கொள்கையே நாங்கள் விடமாட்டோம். தமிழகத்திற்கென்று நாங்கள் இந்தியா முழுமைக்கும் இந்துத்துவா கொள்கையை தான் அமல்படுத்துவோம். இந்தியா முழுமைக்கும் ஒற்றையாட்சி முறையை கொண்டு வருவோம். இந்தியா முழுமைக்கும் நாங்கள் வந்து இந்தி திணிப்பை செயல்படுத்துவோம். இந்தியா முழுமைக்கும் சமஸ்கிருத கல்வியான நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நாங்கள் செயல்படுத்துவோம். இந்தியா முழுமைக்கும் நீட்டை கொண்டு வந்து மாநில நிதியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டாக்டர் கனவை பொசுக்குவோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு தெரியக்கூடிய பாஜக, இந்தியா முழுமைக்கும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் மட்டும்தான் பேரிடர் நிவாரண நிதியை வழங்குவோம், கூட்டி வழங்குவோம். தமிழகம் போன்ற மாநிலங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் செத்தாலும் சரி, லட்சக்கணக்கான பொருள்கள் சேதமடைந்தாலும் சரி, ஒரு பைசா கூட தரமாட்டோம் என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய bjpயை, ஓகே, சாக்கடையான bjpயை நீங்கள் சாக்கடையாக உங்கள் மேலே பூசிக்கிட்டா அந்த சாக்கடையை பூசிக்கொண்டவரை வீட்டுக்குள்ளே அழைச்சி கொண்டாந்து விருந்து வைப்பானா தமிழ்நாட்டு மக்கள்?
இல்ல, தேர்தல் அரசியல்ல வந்து கொள்கையே கிடையாது. அதை அப்படி நிரூபிச்சு காட்டியதே திமுக தான். 1967ல ராஜாஜி கூட கூட்டணி வச்சதும் இதே திமுக தான். பாஜக கூட கூட்டணி வச்சது இதே திமுக தான். அவங்கெல்லாம் வைக்கும்போது நீங்க எதுவும் கேட்கல பத்திரிகையாளர்கள், ஏன் இப்ப மட்டும் எங்களை கேட்கறீங்க?
சரி, அவங்க வந்து கொள்கை இல்லாத கூட்டணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கிறோம். ஆனால் அவங்க அரசாட்சியில் கொள்கையை விட்டு கொடுத்தாரா? அண்ணா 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 அரசாட்சியில் கொள்கையை விட்டு கொடுத்தாரா? மாநில சுயாட்சி கொள்கை இன்னைக்கு வரைக்கும் திமுக கைப்பிடிச்சு நிற்கிதே, விட்டு கொடுத்தாரா?
இன்னைக்கு வரைக்கும் மெட்ராஸ் மாநிலத்தை வந்து தமிழ்நாடு என்று பேர் வச்சாரு, இன்னைக்கு வரைக்கும் விட்டு கொடுத்தாரா? சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தாரு அண்ணா, இன்னைக்கு வரைக்கும் விட்டு கொடுத்தாங்களா? ராஜாஜி கூட கூட்டணி வச்சதுனாலே கொள்கை இல்லாத கூட்டணின்னு சொல்லி உங்களுக்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்காக தேடிக்கிறீங்களா? நீங்கள் கூட்டணி வச்சீங்க bjp யோட, எத்தனை கொள்கையை விட்டு கொடுத்தீங்க? ஃபார்ம் பில்லை விட்டு கொடுத்தீங்க, உதய மின் திட்டத்தில் விட்டு கொடுத்தீங்க, நீட்டில் விட்டு கொடுத்தீங்க, என்ஆர்சி சிஏ சட்டத்தில் வந்து தமிழக மக்களை விட்டு கொடுத்தீங்க, இஸ்லாமியர்களை விட்டு கொடுத்தீங்க, அனைத்து திட்டங்களையும் நீங்கள் விட்டு கொடுத்தீங்கல்ல. அப்புறம் உங்களை எப்படி நம்புவான்? கொள்கை இல்லை கூட்டணி இல்லைன்னா. நீ கூட்டணி இருக்கும் போதே, ஆட்சியில் இருக்கும் போதே எல்லாத்தையும் விட்டு கொடுத்த இல்லை நீ. இன்னைக்கு ஆட்சியில் இல்லை, ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக கொள்கை இல்லை கூட்டணி இல்லை என்று சொல்பவர்களை எப்படி வந்து மக்கள் நம்பி ஓட்டு வாக்களிப்பார்கள் சொல்லுங்க? உனக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கே கொள்கை தேவையில்லை, புரிஞ்சுக்கிட்டீங்களா? எந்த கொள்கையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியவர்களை மட்டும்தான், சனாதன கொள்கைகளை இந்துத்துவ கொள்கைகளை முன்னெடுக்கக்கூடியவர்களை மட்டும்தான் bjp முன்னிறுத்தும். அண்ணாமலையா இருந்தாலும் தூக்கி போடுவான். இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் RSS உடைய தீவிர பற்றாளராக மாறிவிட்டார், எனவே அவரை நாங்கள் கொண்டு வருவோம் என்று கொண்டு வந்திருக்காங்களே bjp, அவர்கள் கொள்கை இல்லாத கூட்டணி வச்சிருக்காங்கன்னு அர்த்தமா?
எடப்பாடி அவ்வளவு சாதாரணமாக கடந்து போயிட முடியுமா? எடப்பாடியும் ஒரு ஒரு வலுவான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக தான் இருக்காரு. குறிப்பா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட அடுத்து மோடி பிரதமராக வரப்போகிறாரா இல்லையான்ற ஒரு தேர்தலில் கூட நான் மோடி பக்கம் இல்லைன்னு சொன்னவர் எடப்பாடி அப்படின்னு தானே சொல்றாங்க.
மோடி பக்கம் இல்லைன்னு சொன்னவர் ஏன் இப்போ போய் சேர்ந்தார்? 2024 கூட்டணி இல்லை, 2026 கூட்டணி இல்லைன்னு சொன்னார்ல. அப்போ ஸ்ட்ராங்கானவராக இருந்தால் ஏன் போனார்? ஏன் போனார்? ஸ்ட்ராங்கானவராக இருந்திருந்தால் அதிமுகவில் ஸ்ட்ராங் படுத்திருக்கணும், அதிமுகவில் ஸ்ட்ரென்தன் படுத்திருக்கணும், அதிமுகவில் உடைஞ்சு போன சக்திகளை எல்லாம் ஒன்றா சேர்த்துருக்கணுமா இல்லையா? எம்ஜிஆர் சேர்த்தாரு, ஜெயலலிதா சேர்த்தாரு. ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் பசைவாடியவர்களை எதிர்த்து நின்றவர்களை அனைவரையுமே அரவணைத்து செல்லக்கூடிய தலைமை பண்பு எம்ஜிஆருக்கு இருந்தது, ஜெயலலிதாவுக்கு இருந்தது. உங்கள் எடப்பாடிக்கு இருந்துச்சா? எடப்பாடிக்கு இருந்துச்சா? ஏன் எடப்பாடி இன்னமும் ஓபிஎஸ்ஸை பார்த்து பயப்படுறாரு, டிடிவியை பார்த்து பயப்படுறாரு, சசிகலாவை பார்த்து பயப்படுறாரு? அவர்களை சேர்க்க மாட்டீங்கல்ல நீங்கள். அப்போ அவர்களை சேர்த்தாலே 30% வந்துடுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறம் எல்லாரும் உங்கள் பின்னால் வந்திருப்பான்ல. ஏன் நீங்கள் bjp தேடி ஓடி இப்போ அவமானப்பட வேண்டிய சூழல் எதுக்கு? இன்றைக்கு உங்கள் முன்னால் வச்சுக்கிட்டு அமித்ஷா வந்து கூட்டணி சர்க்கார் தான் வேணும்னு சொல்லி சொல்கிறாரு, ஹிந்தியில் சொல்கிறாரு, அதை தமிழ் படுத்துறாரு ஒருத்தர். அந்த தமிழ் கூட புரியாமல் செவனேன்னு உட்காந்துருந்தீங்க.
இல்ல, தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கும் டெல்லிக்கும் வந்து பதில் சொல்லிட்டார் எடப்பாடி. இது கூட்டணி ஆட்சி கிடையாது, கூட்டணி மட்டும்தான், தேர்தல் கூட்டணி மட்டும்தான் தவிர கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு சொல்லிட்டார்ல.
என்ன சொல்றாரு? அதுக்கு தான் இன்னைக்கு சொல்லியாச்சு, 28ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷன் வந்து ரெட்டலை கேஸை விசாரிக்குது. முடிஞ்சு போச்சா? ரிசல்ட் வந்துருச்சா?
கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்க. 28ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷன் ரெட்டலை கேஸை விசாரிக்குது. ரெட்டலை முடக்கியாச்சுன்னா எங்கே போவீங்க?
இல்ல, நயினாருமே வெளியில சொல்றாருல, நீங்க வந்து எங்கேயும் கட்சிக்காரர்கள்லாம் அதிமுக பாஜக கூட்டணி பத்தி வெளியில பேசாதீங்க, எத்தனை தொகுதிகள் வாங்க போறதை பத்தி நீங்க பேசாதீங்க, தலைமை முடிவு பண்ணிக்கும், நீங்க யாரும் பேசாதீங்கன்றாருல. அப்ப பாஜகவும் வந்து அதிமுகவுக்காக
ஏங்க நீங்கள் ஓப்பனாக மக்கள் மத்தியில் ப்ரெஸ் மீட் வச்சு ஓப்பனாக சொல்லும் போதும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லிடுவீங்க. உங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்ட் டீலிங் மட்டும் வந்து யாரும் பேசாதீங்க, அதிமுகவில் பேசக்கூடாது, bjpயில் பேசக்கூடாது. நாங்கள் அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் வந்து நாங்கள் வந்து கை குலுக்கிக்குவோம். எலெக்ஷன் வரும்போது வந்து நாங்கள் வந்து 117 இடத்த அதிமுக கொடுத்துட்டு மிச்சம் 117 இடத்த நாங்கள் எடுத்துக்குவோம். 117 இடத்த கொடுத்தா நீ எப்படி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க முடியும்? அதிமுக கொடுத்துட முடியுமா? ஏன் இப்போ எடப்பாடி சொல்லட்டுமே, 160 இடங்கள் ஏடிஎம்கே போட்டி போடும், ஏடிஎம்கே தனித்து நின்று ஆட்சி அமைக்கும். இங்கே சொல்லுங்கள், 160 இடம் போட்டி போடணும் சொல்ல சொல்லுங்கள் எடப்பாடியா. ஏடிஎம்கேல ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். 74 இடங்கள் தான் கூட்டணி கட்சிகளுக்கு, 74 இடங்கள் தான் கூட்டணி.
அதான் யாரும் பேசவே கூடாதுன்றாரு.
சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியுமா உங்களால்? சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? 74 இடங்கள் தான் கொடுப்பேன். அதில் வந்து bjp வந்துக்கோ, பாமக வந்துக்கோ, தமாக வந்துக்கோ, யாரா வேணா கொடுத்துக்கோ, 74 இடங்கள் தான் சீட்டு. சொல்ல முடியுமா? சரி, ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் பற்றி நாங்கள் பேச மாட்டோம் கேள்வி கேட்ட பொழுது, ஓபிஎஸ் டிடிவி தினகரனை பற்றி கேள்வி கேட்ட பொழுது அது அதிமுகவின் உட்கட்சி விவகாரம், அதில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொன்னார்ல அமித்ஷா. சரியா? நாளைக்கு ஓபிஎஸ் உள்ளே இருப்பாருன்னு இன்னமும் அண்ணாமலை சொல்கிறாரு, ஓபிஎஸ் உள்ளே இருப்பாருன்னு இன்னமும் வந்து நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, டிடிவி தினகரன் உள்ளே இருப்பாங்கன்னு இன்னமும் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் எடப்பாடி?
இல்ல, அவர் தான் வந்து அது மட்டுமே இல்ல, விஜயை கூப்பிடுறாரு, சீமானை கூப்பிடுறாரு, எல்லாரும் இந்த கூட்டணிக்கு வாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாங்க, திமுக என்கிற ஒரு சக்தியை வீழ்த்துறதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்றிணையணும்ன்றாங்கல்ல.
திமுக என்ற சக்தியை எதுக்கு வீழ்த்தணும்? எதுக்கு கவர்னர் 3 வருஷம் செயல்பட விடாமல் செயல்பட்ட கவர்னருக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்காடி ஆர்டிகல் 144 இன்வோக் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு தந்து கவர்னர் தலையில் கொட்டினதுக்காக திமுக எதுக்கணுமா? டீலிமிட்டேஷனுக்கு அனைத்து எதிர்க்கட்சி மாநில முதல்வர்களை எல்லாம் அழைத்து வந்து டீலிமிட்டேஷன் வந்து தொகுதி மறுசீரமைப்பு மூலமாக தமிழ்நாட்டுடைய பங்கு குறைந்து விடக்கூடாது என்று போராட்டத்தை உருவாக்கி அதுக்கு ஒரு டீமை உருவாக்குனதுக்காக திமுகவை வீழ்த்தி விடணுமா? ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஒலிக்கக்கூடிய குரலாக திமுக ஒலித்து கொண்டிருக்கிறது. திமுகவின் குரல் ஒலிக்கிறது, கம்யூனிஸ்ட் கேரளா கம்யூனிஸ்டுடைய குரல் ஒலிக்கிறது, மேற்கு வங்க மம்தா பானர்ஜியினுடைய எம்பிக்கள் முழங்குகிறார்கள். இந்த 3 மாநிலங்கள் தானே முழக்கமிடுகிறது.
அதில் அதிகமான முழக்கம் வருவது தமிழகத்திலிருந்து தானே.
இல்ல இன்னைக்கு
அவர்களாவது சும்மா விட்டுறாங்க. தமிழகம் அதை மட்டும் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து இவர்கள் தலையில் குட்ட வைத்து இவர்களது ஏதச்சிகாரத்தை, இவர்களது தாந்தோன்றித்தனத்தை, இவர்களது ஜனநாயக விரோத போக்கை இன்றைக்கு கண்டித்து இன்றைக்கு சட்டத்தை நீதியை நிலைநாட்டுகிறது திமுக. அதுக்காக திமுக விளக்கணுமா?
இப்ப ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்றாரு.
என்ன அவுட் ஆஃப் கண்ட்ரோல்?
நாங்க டெல்லி கட்டுப்பாட்டுல இருக்க மாட்டோம், நாங்களாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் இருப்போம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாரு.
ஆமாம், எதுக்கு கண்ட்ரோல் இருக்கணும்? என்ன அடிமையை சாசனம் எழுதி கொடுத்துருக்கு ஒவ்வொரு மாநில அரசும் டெல்லிக்கு? இல்லை bjp அரசா அவருக்கு மோடி கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கு? இது திமுக அரசுங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாநில மக்கள்கிட்ட போய் அவர்கள் கொள்கைகளை சொல்லி, அவர்களது தேர்தல் அறிக்கைகளை சொல்லி வாக்கு வாங்கி ஆட்சிக்கு வந்து சட்டத்தை நிறைவேற்றி இத்தனையும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட என்ன கண்ட்ரோலில் இருக்கணும்?
இல்ல மாநில சுயாட்சியினுடைய அகில இந்திய முகமாக நாங்க இருக்கிறோம்னு ஸ்டாலின் சொல்றாரு.
ஆமாம்,
ஆனா அது வந்து பிரிவினைவாதம்னு அண்ணாமலை முதல் கொண்டு அறிக்கை விடுறாங்களே, இது வந்து திமுகவினுடைய ஜீன்லயே பிரிவினைவாதம் இருக்கு
என்ன பிரிவினைவாதம்? என்ன பிரிவினைவாதம்? மாநில சுயாட்சின்றது பிரிவினைவாதமா? அப்போ அரசியல் சாசன சட்டமே பிரிவினைவாதத்தால் எழுதப்பட்டிருக்கிறதா? எல்லா யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் எல்லாம் சேர்ந்து தானே ஒன்றிய மாநிலங்களின் ஒன்றியம் தானே இந்திய ஒன்றியம். அரசியல் சாசன சட்டம் தானே சொல்லுது. மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி ஏன் சொல்லுச்சு? கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் ஏன் கான்ஸ்டியூஷனில் வந்து அரசியல் சாசன சட்டத்தில் இருக்குது? இதை கூட படிக்க தெரியாமல் தங்கர் மாதிரி பேசலாமா? இல்லை RN Ravi மாதிரி அண்ணாமலை பேசலாமா? அண்ணாமலை கொஞ்சம் IPS படிச்சிருக்காருல்ல, அந்த மாதிரி பேசலாமா? bjpயில் சேர்ந்துட்டாலே மண்டையில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கழுவி வச்சுருவாங்களா? வேறு எதுவும் ஃபில்லப் பண்ணிக்கிடுவாங்களா? சொல்லுங்கள், கொஞ்சமாவது யோசனை பண்ணி பேசுங்க. மாநில சுயாட்சி கோசம் ஒவ்வொரு மாநிலமும் தனித்தனியே வளர்ந்தால்தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் வளரும். இதுதான் கான்செப்ட், கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்தினுடைய கான்செப்ட். நீ கோஆர்சிவ் சென்ட்ரலிசத்தை ப்ராக்டிஸ் பண்ணுற, மையப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரத்தை ப்ராக்டிஸ் பண்ணுற, அது against the constitution, spirit of the constitution. அப்போ fraternity, equality and secularism. Okay, அப்போ இந்த ஃப்ராட்டர்னிட்டியவே நீ வந்து காலில் போட்டு மிதிக்க போகிறீங்க அப்படின்னா மாநில சுயாட்சி கோசம் மட்டும்தான் அதுக்கு பேர் பிரிவினை வாதம்னு அர்த்தமா?
அப்படிதான் சொல்றாங்கண்ணா.
அப்படி சொன்னால் சொல்லிகிட்டே இரு, நீ வாட்டில் சொல்லிகிட்டே இரு, நீ வாட்டில் சொல்லிகிட்டே இரு. போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் சொல்லு, சுயாட்சி இவங்க பிரிவினைவாதம் கேட்குறாங்கன்னு எங்கே சொல்லு, எந்த சட்டத்தின்படி எந்த ஆர்டிக்கிள் படி திமுக கேட்பது பிரிவினைவாதம்னு போய் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போடு. திமுக வழக்கு போடுதில்ல, ஏன் உனக்கு வழக்கு போடுறதுக்கு உனக்கு வந்து சக்தி இல்லையா? ஏன் வாதாடுறதுக்கு ஆள் இல்லையா? போய் வழக்கு போடு, அங்கே கொட்டு வாங்கிட்டு வா. இந்த கொட்டினாங்களா இல்லையா? சட்ட விரோதம்னு சுப்ரீம் கோர்ட் வந்து RN ரவியை கண்டித்த பிறகும் ரிசைன் பண்ணாமல் வெக்கங்கெட்டு போய் இன்னும் வந்து பதவியில் தொடரக்கூடிய ஒரு ஆளுநரை வைத்துக்கொண்டு நீங்கள்லாம் மாநில பிரிவினை பற்றி பேசலாமா? அப்போ என்ன அர்த்தம்? ஒரு மாநிலத்தை, தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலத்தை ஒரு கவர்னர் என்ற ஒரு ஏஜெண்டை வச்சுக்கிட்டு சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு மாநில அரசை, தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை செயல்பட விடாமல் தடுத்த RN ரவியை வைத்துக்கொண்டு இன்னமும் விளையாட்டு காட்டிருக்கக்கூடிய நீ குற்றவாளியா, இல்லை உரிமைக்காக உரிமை குரல் எழுப்பக்கூடிய திமுக குற்றவாளியா? சொல்லுங்க, யார் குற்றவாளி? இந்த உரிமை குரலை ஜெயலலிதா எழுப்புனாங்க, இந்த உரிமை குரலை எம்ஜிஆர் எழுப்பினார். ஆனால் அந்த உரிமை குரலை எடப்பாடி எழுப்பக்கூடிய சக்தி இல்லாதவர் என்பதனால தான் நம்ம எடப்பாடி எதுக்குறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தன் கூட்டணி ஆட்சி என்று சொன்னவரையே இன்னைக்கு கூட்டணி ஆட்சி இல்லை, இது அதிமுக ஆட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க. கொஞ்ச நாளைக்கு உங்களை விடுவாங்க, போக விடுவாங்க. 28ஆம் தேதி அதனால தான் 7 ரெட்டலை கேஸு விசாரணையில் வருது. ரெட்டலையை முடக்கி இல்லைன்னா ரெட்டலையை தூக்கி ஓபிஎஸ் கையில் கொடுத்துட்டாங்கன்னா எங்கே போவார் எடப்பாடி? கூட்டணி ஆட்சி ஓகே, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லிட்டு தானே வருவேன். அப்போ கூட்டணி ஆட்சி வைத்து bjp எந்த கட்சிகளிடம் கூட்டணி ஆட்சி நடத்தியதோ அந்த கட்சிகளை அழித்தது தான் வரலாறு. நிதிஷ்குமாரை அழித்தது, ஏக்நாத் ஷிண்டே அழித்தது, அஜித் பவாரை வைத்து சரத்பவாரை அழித்தது, அசாமில் வந்து அசாம் கணசங்க பரிசத்தை காலி பண்ணியது. இப்போ கட்சியே கிடையாது அவங்ககிட்ட. அகாலிதளை காலி பண்ணியது. இத்தனை கூட்டணி ஆட்சிகளை வைத்து கூட்டணி ஆட்சி என்று உள்ளே நுழைந்து நரித்தனத்தை காண்பித்து எந்த கட்சியோடு கூட்டணி ஆட்சி அமைத்ததோ அந்த கட்சியவே காலி பண்ணி ஒன்றும் இல்லாமல் ஆக்குனது bjp. இது கூட தெரியாமையா வந்து எடப்பாடி வந்து கூட்டணி வைக்கிறாரு? தன் சுயநலத்திற்காக, தன் கட்சிக்கு, தன் எக்ஸ்ட்ரா லக்கேஜை பாதுகாப்பதற்காக ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்கள் மத்தியில் அடகு வைத்து இன்றைக்கு வந்து இந்த செயலை தொண்டர்கள் ஏற்கவில்லை. அதனால தான் இன்றைக்கி வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்னு பூசி முழுகிறார்கள். தொண்டர்கள் ஏற்கலை, மக்கள் ஏற்கலை. ஒவ்வொரு கிராமத்திலையும் ஐயோ அதிமுக போய் அடை வச்சிட்டாங்களே, அதிமுக போய் bjp விற்றுட்டாங்களே. அப்போ என்ன அர்த்தம்? நீ யார்கிட்ட வேணாலும் கூட்டணி வை, அதை பற்றி பிரச்சனை இல்லை. சீமான்கிட்ட வச்சுக்கோ, விஜய்கிட்ட வச்சுக்கோ, இல்லை வந்து வேறு எந்த கட்சினாலும் கூட்டணி வை. ஆனால் bjp கூட்டணி வைக்கும் பொழுது யாரை கூட்டணி வைக்கிற? ஒரு வட இந்திய கட்சியை, ஒரு வலதுசாரி கட்சியை, ஒரு நாக்பூர் கட்சியை, ஒரு இந்துத்துவ கட்சியை, ஓகே, தமிழகத்தினுடைய குரல்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய கட்சியை, தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை அடக்குகிற கட்சியை, தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காத கட்சியை, தமிழகத்தில் இடர்பாடு ஏற்பட்ட பொழுது, பெரு வெள்ளம், சேதம், மழை, புயல் ஏற்பட்ட பொழுது தமிழகத்தை எட்டி கூட பார்க்காத கட்சியை, அந்த கட்சியை கூட்டு வந்து கூட்டணி ஆட்சி நடத்துவீங்களா நீங்கள்? அதை மக்கள் ஏற்றுக்கணுமா? அந்த கட்சியை கூட்டு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பியா நீ? நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பீங்களா நீங்கள்? அதை ஏற்றுக்கிட்டு போவாங்களா தமிழ்நாடு மக்கள்?
உங்களை வந்து அதிமுகவை எம்ஜிஆர் முகமாக பார்க்கிறார்கள், அதிமுகவை ஜெயலலிதாவின் முகமாக பார்க்கிறார்கள். எடப்பாடி என்ற முகத்தை வைத்து அதிமுக எடை போடலை. ஆனால் இப்பொழுது எடப்பாடி தன் சுயரூபத்தை காண்பித்து, எடப்பாடி பேசுகிற பேச்சில் ஆணவம் அதிகரிக்கிறது, அதிகாரம் அங்கே இருக்குது, அகங்காரம் தெரிகிறது, அங்கே பணிவு இல்லை, அங்கே பண்பு இல்லை. இதெல்லாம் இல்லாத ஒரு தலைவரிடம் கொள்கையே இல்லை, கூட்டணி வேற கொள்கை வேற என்று சொல்லக்கூடிய தலைவரை நம்பி ஆட்சி பொறுப்பை கொடுத்து விட்டால் நாளைக்கு அனைத்து கொள்கைகளிலும் bjp கடைபிடிக்கக்கூடிய அனைத்து கொள்கைகளிலும் தமிழகத்திற்கு எதிரான கொள்கைகளை நிறைவேற்றுவதற்கு தாம்பாளம் விரித்ததாக தமிழக மக்கள் ஆகிவிட மாட்டார்களா? அப்படிப்பட்ட ஒரு தவறை தமிழக மக்கள் செய்வார்களா? சொல்லுங்க. திமுக மேலே 1008 குறை இருக்குங்க, 1008 பிரச்சனை இருக்கு. ஆனால் அந்த குறைகளுக்கு ஒரே தீர்வு அதிமுகவுக்கு ஆதரவு அளிப்பது என்பதல்ல. அந்த அதிமுக திமுக போல ஸ்ட்ராங்கா மாநில சுயாட்சிக்கு நிற்பார்களா? திமுக போல ஸ்ட்ராங்காக வந்து டீலிமிட்டேஷன் எதிர்த்து போராடுவார்களா? திமுக போல ஸ்ட்ராங்காக நீட்டுக்கு எதிர்த்து போராட்டத்தை செய்வார்களா? இன்றைக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னா என்னது? கூட்டணி ஆட்சிக்கு தான் common minimum programme. Common minimum ப்ரோக்ராம்னா என்னன்னே தெரியாமல் இருக்காரு எடப்பாடி. கூட்டணி ஆட்சிக்கு தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம். பிஜேபியிலிருந்து அமைச்சர்கள், ஏடிஎம்கேலேருந்து அமைச்சர்கள், அந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சியிலிருந்து அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா அமைச்சரவை நடத்துவதற்கு, அரசை நடத்துவதற்கு தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம். அதிமுக ஆட்சியை நடத்துவதற்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம் தேவையில்லை. அது அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் வரக்கூடியதான் செயல்படுத்தினாலே போதும். எதற்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம்? நீங்கள் வந்து எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இவர்கள் காலில் விழுந்தே பழக்கப்பட்டு விட்டார்கள். ஜெயலலிதா அவர்கள் காலில் விழுந்து உருவாக்கிய கூட்டம் அது. இவர்களுக்கு தேவை ஒரு எஜமானர் வேண்டும், அதிகாரம். அவர் எஜமானரிடம் அதிகாரம் இருக்க வேண்டும், அந்த எஜமானரிடம் பவர் இருக்கணும், அந்த எஜமானரிடம் பணம் இருக்கணும். இந்த மூணு இருந்துச்சுன்னா இவர்கள் என்ன சொன்னாலும் காலில் விழுவார்கள், என்ன சொன்னாலும் கேட்பாங்க, செயல்படுத்துவாங்க. இவர்கள் எல்லாம் யார்? எடப்பாடி முதற்கொண்டு ஓபிஎஸ் முதற்கொண்டு அத்தனை பேரும். ஜெயலலிதா இறந்த பின்பு சசிகலாவிடம் காலில் விழுந்தவர்கள் தான் அத்தனை பேரும். ஜெயலலிதா படத்தை தூக்கி வைத்து விட்டு சசிகலா படத்தை வைத்தவர்கள் தான் இந்த அத்தனை பேரும். சசிகலா ஜெயிலுக்கு போன உடனே தினகரனை தூக்கி கொண்டு களத்தில் வந்தவர்கள் தான் இவர்கள் அத்தனை பேருமே. இன்னைக்கு தினகரனையும் காலி பண்ணிட்டு இவர்களுக்கு கமாண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். யார் இது? அதுதான் மோடியும் அமித்ஷாவும். அதனால தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிவிட்டது என்று இன்னைக்கு கிரிட்டிசிசம் வருது. காரணம் தான். அதனால் என்றைக்கு நீங்கள் வந்து தமிழகத்தினுடைய குரலாக ஒலிக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை ஒழிக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வடநாட்டு சித்தாந்தத்தை ஒழிக்கக்கூடிய அமித்ஷா முன்னேற்ற கழகமாக மாற்றினீர்களோ அன்றைக்கே தமிழக மக்கள் மனதிலிருந்து நீங்கள் தூர எறியப்பட்டு விட்டீர்கள் என்றுதான் அர்த்தம். நமக்கெல்லாம் வேதனைப்படுகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நீங்கள் என்றைக்கு தனியாக அதிமுக நிற்கட்டும், இந்த முறை தோத்தாலும் அதிமுக அடுத்த முறை வெற்றி பெறும். ஆனால் bjpயுடன் சேர்ந்தால் அடுத்த முறை அதிமுக எந்திரிப்பதற்கே எழுவதற்கே வாய்ப்பில்லாமல் போய்விடும். இதை அதிமுக தொண்டர்கள் உணர்ந்து விட்டால், இதை தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள், பொதுவானவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள், அதிமுக இருக்கக்கூடிய நல்மனம் படைத்த அமைச்சர்கள் உணர்ந்திருக்கிறார்கள், அதிமுக இருக்கக்கூடிய நல்மனம் படைத்த எம்எல்ஏக்கள் உணர்ந்திருக்கிறார்கள், அதிமுக இருக்கக்கூடிய நல்மனம் படைத்த எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், வட்ட செயலாளர் முதற்கொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பணத்தை சொத்து சேர்த்தவர்கள், ஓகே, படகோட்டி என்ற படத்தில் எம்ஜிஆர் ஒரு பாடல் பாடுவார். ஓகே, கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். சிலர் வாழ வாழ பலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் படைக்கவில்லை என்று பாடியிருப்பார். அப்போ கிடைத்தவர்கள் இவர்களெல்லாம் கொள்ளையடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தவர்கள், அமைச்சராக வாய்ப்பு கிடைத்தவர்கள், எம்எல்ஏக்களாக வாய்ப்பு கிடைத்தவர்கள் ஜெயலலிதாவின் காரணமாக இவர்கள் அடித்த கொள்ளையில், இவர்கள் உருவாக்கின ஊழலில் சேர்த்த பணத்தை பாதுகாப்பதற்காக இவர்கள் தங்களை பங்கு போட்டு கொண்டு இன்றைக்கு அதிமுகவை தெருவில் விட்டு உழைத்தவர்களை எல்லாம் தெருவில் நிற்க வைத்து விட்டார்கள் என்று நினைக்கும் பொழுதுதான் நமக்கு வேதனையாக இருக்கிறதே ஒழிய மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
நன்றி சார். ரொம்ப அருமையா பல விஷயங்கள விளக்கியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you.